வணக்கம் அக்னிகுல சத்திரிய சொந்தங்களே மீண்டும் பல்லவர் சேனையின் தலைவர் ஏ கே பிரபு நாயகர் சில தகவலோடு உங்களிடம் உரையாக கூற இருக்கிறேன் செங்கல்வர நாயக்கர் அறக்கட்டளை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் சமீப காலமாக அதனுடைய அவல நிலைகளை பற்றியும் அங்கே நடக்கக்கூடிய முறைகேடுகளை பற்றியும் அரசாங்கத்திற்கே தெரியாமல் ஏற்படக்கூடிய விதிமீறல்கள் பற்றியும் நான் உங்களுக்கு விளக்கம் இருக்கிறேன் என்னன்னா அறக்கட்டளையின் முன்னாள் தலைவர் இந்நாள் தலைவர் அவர்கள் நான் மீண்டும் அறங்காவலராக பொறுப்பேற்கவே மாட்டேன் தலைவராக பொறுப்பேற்க மாட்டேன் என்று ஆயிரம் முறைக்கு மேலே சொல்லியிருப்பார் ஆனால் ஏன் அவர் மீண்டும் தனக்கு உறவினரான ஒரு அமைச்சரின் மீது அழுத்தம் கொடுத்து மீண்டும் இந்த அரசாங்கத்திலும் அனைத்தேந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் போடப்பட்ட பிறகும் திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் அவர் ஒரு அமைச்சர் மீது அழுத்தம் கொடுத்து மீண்டும் உள்ளே வந்தது கூடிய காரணம் என்ன அவர் முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி தான் அனைத்தேந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் அவரை நியமிக்கப்பட்டு பொறுப்பேற்ற பிறகு வந்த உடனேயே ஒரு உருமாற்றங்கள் செய்தார் அந்த அறக்கட்டளையில் என்னவென்றால் அறங்காவலர் குழு தலைவர்களுக்கு மாதம் ஒன்னரை லட்சம் சம்பளம் சம்பளம் போ ஸ்கீம் டிகிர அதாவது உயர் நீதிமன்றத்தால் நிர்வகிக்கப்படும் அந்த அறக்கட்டளை உயர் நீதிமன்றத்தால் உள்ள அறங்காவலர் குழு தொடர்ந்து நியமிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது முதல் முதலாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஏற்றப்பட்ட வன்னியர் பொது நல வாரியத்தின் மூலமாக உள்ளே வந்தவர்கள் இவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் உருவெடுக்கப்பட்டது இந்த இந்த வன்னியர் பொது சுற்று நல வாரியம் இதன்மேலே அழுத்தம் கொடுத்து உள்ளே வந்தவர் தான் இந்த பொன் கலையரசன் ஐயா அவர்கள் இவர்கள் ஓய்வு பெற்ற நீதிபதியும் ஆவார் அவர் என்ன வந்தவுடனே உருமாற்றம் செஞ்சார்னா ஸ்கீம் டிகிரியில ஒரு மாதத்துக்கு ஒரு அறங்காவலர் குழு அரங்காவலர் குழுனா என்னன்னா அரங்காவலர் குழு சேர்மன்னா கவர்மெண்ட்ல இருந்துட்டு ஓய்வு பெற்றாங்கன்னா அவங்க சம்பளத்துக்காக இங்க வர்றது இல்லை இன்ஸ்டியூஷனை நல்ல முறையிலையும் வழிநடத்துவாங்கன்னும் இங்கே இருக்கக்கூடிய முறைகேடுகளை சரி செய்வார்கள் சொல்லு என்று சொல்லியும் இவர்கள்லாம் வந்து உள்ள நியமிக்கப்படுறாங்க ஆனா இவர் வந்தவுடன் ஆசைப்பட்டது என்னன்னா இத மாதிரி ஸ்கீம் டிகிரியை சேஞ்ச் பண்ணி ஒரு மாசத்துக்கு லட்சம் ரூபாய் அந்த சேர்மனுக்கு கருத்துரு அனுப்பினார் உயர் நீதிமன்றத்துக்கு அது வந்துவிடும் என்ற எண்ணத்தில் தான் மீண்டும் தன்னையே இங்கே அமர்த்த வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு அமைச்சர் மீது அழுத்தம் கொடுத்து உள்ளே நுழைந்தார் ஒன்று இரண்டு என்ன பண்ணார்னா அவருடைய பதவி காலம் அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒரு சேர்மன் உள்ள வந்தார்னா மூன்று ஆண்டு காலம்தான் அவங்க பதவி வைக்க முடியும் மீண்டும் ஒரு முறை வரலாம் ஆனால் இவர் என்ன செஞ்சார்னா மூன்றாண்டு காலத்தை ஐந்தாண்டு காலமாக உருமாற்றம் செய்ய அனுப்பினார் அது வந்துவிடும் நம்பினார் நம்பினாரு அதுவும் அவருக்கு ஏமாற்றம் ஆயிடுச்சு மூன்றாவதாக அவங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்டு இனோவா கார் புக் பண்ணாங்க ஏற்கனவே வந்து அந்த அறக்கட்டளையில வருமானம் இல்லாத அறக்கட்டளை யாராலையும் டொனேட் பண்ண முடியாத ஒரு அறக்கட்டளை ஏற்கனவே அங்க பணம் இல்லாத டெபாசிட் மட்டும்தான் இருக்குது வருமானம் இல்லைன்னு சொன்ன அறக்கட்டளை இவர்கள் உள்ளே நுழைந்த பிறகு வருமானத்தை உண்டு செய்வேன் என்ற பெயரில் முப்பத்தி நாலு கோடி டெபாசிட்ல இன்னைக்கு இருபத்தி நாலு கோடியா குறைஞ்சிருக்குது பத்து கோடி ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அந்த டெபாசிட்ட குறைச்சிருக்காரு ஏற்கனவே இருந்த ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஒரு இனோவா கார் வாங்கினாருன்னா அவரை பத்தி பல சங்கங்கள் மிக பேச முடியாத வார்த்தைகள்லாம் பேசினாங்க அதனாலேயே அவர் சீக்கிரமா வெளியேறினார் ஆனால் அவர் மீது எந்த குற்றங்களுமே கிடையாது ஒரே ஒரு கார் வாங்கினார் இந்த அறக்கட்டளைக்காக ஒரே ஒரு இனோவா கார் வாங்கினார்ன்ற ஒரே ஒரு இது மட்டும்தான் அவர்கிட்ட இருந்தது ஆனா இவர் பாத்தீங்கன்னா ரெண்டு இனோவா கார் புக் பண்ணிருக்காங்க அதுல ஒரு இனோவா கார் வந்து அவருடைய வீட்டுல இருந்ததாகவும் தகவல் கொடுத்துருக்காங்க அவருடைய வீட்டுல தகவல் இருந்ததாகவும் ஒரு இனோவா கார் தான் செங்கலூர் நாயக்கர் அறக்கட்டளைக்கு வந்ததாகவும் சில தகவல்கள் வந்திருக்குது அப்போ இது நாலாவது தகவல் ஐந்தாவது தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய அறைய நல்லா கேட்டுக்கணும் ஐயா வந்து இங்க சேவை செய்ய தான் வராரு யாரு இந்திய ஆட்சி பணி ஓய்வு பெற இந்திய ஆட்சி பணி படித்து ஓய்வு பெற்றவர்கள் ஒருவரும் உயர் நீதிமன்றத்தில் இருந்து ஓய்வு பெற்ற ஐயா நீதிபதி அவர்களும் இங்க வந்து ஏன் இப்ப உள்ள வராங்கன்னா பொதுவா உள்ள வரத்துக்குடிய காரணம் என்னன்னா இவங்க வந்து ஒழுங்கு முறையில் இதை செய்வாங்க ஓய்வு பெற்றவர்கள் தர்மம் நியாயம் கண்ணியம் கட்டுப்பாடு இவை அனைத்தும் கொண்டவர்கள் தான் நம்புறோம் ஆனா இவங்க உள்ள வந்த உடனே என்ன சில ப பயங்கரமான உருமாற்றங்கள்லாம் செஞ்சிருக்காங்க இவங்க என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய அறை தான் உட்காரக்கூடிய ஒரு அறை பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அந்த அறைய வந்து ஷோ பண்ணிருக்காரு இது எந்த விதத்துல நியாயம் அது பாத்தீங்கன்னா பப்ளிக்கா கமிட்டி ஹால் ஒண்ணு இருந்தது அந்த கமிட்டி ஹாலும் இவருடைய அறையும் ஒன்னா இணைச்சி மிகப்பெரிய ஒரு ஏசி அதுல பாத்தீங்கன்னா உள்ள இருந்து எவ்வளவு தகவல்கள் வந்து அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க அது பொதுவா பொதுமக்களிடையே இப்ப வெளியே பேச ஆரம்பிச்சுட்டாங்க என்னங்க அந்த அறக்கட்டளை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்குது அவர் ஒரு தெரிய இல்லையா ஒரு பத்து லட்சம் ரூபாய் இன்னைக்கு சுலபமா கிடைச்சிருமா எவ ஒரு வருமானமே இல்லாத அந்த அறக்கட்டளை எவ்வளவெல்லாம் மிகப்பெரிய ஒரு கிழ்தரமா போயிருக்குன்றத பார்த்தா வன்னிய மக்கள்லாம் நாங்க வந்து என்ன செய்யறதுனே தெரியல சென்னை வாழ் மக்கள் வந்து இதை மாதிரியான ஒரு அறக்கட்டளை இருக்குதானே தெரியாத நிலைமையில இருக்கிறோம் அவர் அடுத்ததா பாத்தீங்கன்னா ஐந்தாவதா ஒரு விஷயம் பண்ணியிருக்கார் அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இவர் தலைவராக வந்த பிறகு இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு சிட்டிங் பீஸ் அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த அறக்கட்டளை இயக்குவதற்காக ஒரு மாதத்துக்கு மூன்று முறை இவர்கள் உள்ள வருவாங்க வந்து ஒரு நாள் முழுக்க அங்க இருந்து அத்தனை நிர்வாக குழு அதாவது செயலாளர்கள் எப்படி சொல்றோம் அந்த கமிட்டி குழுல ஒன்பது பேர் முதல் முதலாக வன்னியர்கள் போடப்பட்ட பிறகு இந்த ஒன்பது பேரும் என்ன பண்றாங்கன்னா உள்ள வருவாங்க உள்ள வந்துட்டு ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் சிட்டிங் பீஸ் கொடுப்பாங்க ஒரு இவனுடைய அறக்கட்டளைய சொந்த செலவுலயே கார் போய் பிக்கப் காலை உணவு மத்திய உணவு மாலை உணவு முடிந்தால் மாலை உணவும் சேர்ந்து இதெல்லாம் இல்லாம ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கப்படுது அதை இவர் உள்ள நுழைஞ்ச உடனே பத்தாயிரம் ரூபாயா வந்த அன்னைக்கு மாற்றினார் என்னைக்கு இரண்டாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தி மூணில் இவர் பொறுப்பேற்ற பிறகு ஐயாயிரம் ரூபாய் வந்த அன்னைக்கு பத்தாயிரம் ரூபாயா மாற்றினார் அதுல இருந்து மறு மாதமாவே அவங்களுக்கு வந்து எவ்வளவு மாத்துறாருன்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் வருதுங்க ஒரு மாசத்து ஒரு சிட்டிங் வந்து அப்போ ஒரு ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வருடத்திற்கு தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கணக்கு வருது இவர் சொல்லுபடி பார்த்தா அப்போ ஒரு ட்ரஸ்டிக்கே இது வந்ததுன்னா ஒரு கோடி ரூபாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இந்த அறங்காவலர் குழுவினரால் வீணடையுது வருமானமே இல்லாத அறக்கட்டளை இன்னும் தன்னாட்சி கூட பெறாத ஒரு அறக்கட்டளை இருபத்தைந்து ஆண்டு காலம் காலேஜை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினியரிங் காலேஜோ இந்த காலேஜை ஸ்டார்ட் பண்ணா தன்னாட்சி பெற்றுறான் ஆனால் நூற்றி இருபது ஆண்டு காலத்திற்கும் மேலாக இயங்கக்கூடிய இந்தியாவிலேயே இரண்டாவது முறையாக தொழிற்பயிற்சி பள்ளி தொடங்கப்பட்ட ஒரு ஒரு கல்லூரி இன்று தன்னாட்சி கூட பெறவில்லை என்றால் இவர்களுடைய என்ன சொல்றது இவங்களுடைய அந்த உள்ள இருக்கக்கூடிய பிறகு வந்த அன்னைக்கே என்ன ரூபாய் இருந்த சிட்டிங் அதாவது ஒரு அரங்காவலர் குழுவினர்கள் உள்ளே வந்த பிறகு ஒரு மாதத்தில் மூன்று முறை அந்த அரங்காவலர்கள் அங்கே வந்து செல்வார்கள் அதற்குடிய வாகன செலவு உணவு செலவு இவை அனைத்தும் அந்த டிரஸ்ட்ல இருந்தே எடுத்துக்கிட்டு ஒரு மாசத்துக்கு ஏதோ ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஒரு சிட்டிங்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு மூணு முறை ஒரு ஆளுக்கு பதினைஞ்சாயிரம் ரூபாய் வரும் ஆனா இவர் வந்த அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாவும் மறுமாதமே மாதமே பத்தாயிரம் ரூபாயும் அதுல இருந்து ஒரு மா ஒரு மாதத்துக்கு மூணு சிட்டிங் உட்காந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் ஒரு ஒரு அரங்காவலர் குழுக்குன்னா அப்போ ஒன்பது அரங்காவலருக்கு என்ன செலவாகுது ஒரு வருஷத்துக்கு தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வீணடையுது அப்போ இந்த அரங்காவலரை வந்து இவங்கெல்லாம் வந்து நிர்வாகத்தரமா இருக்கிறவங்களா தன்னை மட்டுமே பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தன்னை சுயநலத்துக்காக இந்த அறக்கட்டளையை பயன்படுத்துவதற்காகவும் ஏன் மீண்டும் இவர் வரணும் எதுக்காக வரணும் அப்போ சுய சுகபோகமா ராஜ வாழ்க்கை வாழ்றதுக்காக உள்ள வராங்களா இந்த அறக்கட்டளையை காப்பாத்துக்கொண்டு கூட பெறாத ஒரு அறக்கட்டளையா இருக்குது தன்னாட்சி பெறல இந்த அறக்கட்டளை வந்து பாத்தீங்கன்னா தன்னாட்சி பெறாத ஒரு அறக்கட்டளையா இருக்குது நூத்தி இருபது ஆண்டு காலம் பழமையா இருக்குது இந்த அறக்கட்டளை இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தொடங்கப்பட்ட கல்லூரிகள்லாம் இன்னைக்கு தன்னாட்சி பெற்று இருக்குது ஆனா இந்த அறக்கட்டளை மட்டும்தான் நூத்தி இருபது ஆண்டு ஆகியும் நிர்வாக திறமையற்றவர்கள் உள்ளே மீறியும் மீண்டும் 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 நிர்வாக திறமையற்றவர்கள் உள்ளே நுடைந்து சீர்கேடு செய்கிறார்களே தவிர இந்த அறக்கட்டளையை விரிவுபடுத்தவோ இந்த நிர்வாகத்தை சரியான முறையில் நடத்தவோ மாணவர்களை எண்ணிக்கையை பெருக்கவோ அல்லது இந்த சொத்துக்களில் இருந்து வரக்கூடிய வருமானத்தை நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா இதுவரைக்கும் இருந்த அறங்காவலர் யாரும் டெபாசிட்டே கேன்சல் பண்ணல இந்த டெபாசிட்ட தள்ளி முதலெடுத்த முதல் அறங்காவலர் இவர் தான் அப்ப இவரை என்னன்னு சொல்றது இவர் மேல என்னதான் என்ன சொல்ல முடியும் இவரை பாத்தீங்கன்னா ஒரு உயர் நீதிமன்றத்தில் இருந்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா கலையரசன் அவர்களும் அங்கே இந்திய ஆட்சி பணி படித்த ஓய்வு பெற்ற ஐயா சந்திரசேகர் அவர்களும் இன்னும் ஒன்பது அறங்காவலர்கள் உள்ள இருக்காங்க இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணணும் மேற்படி வருமானமே வரலன்றாங்க அந்த அறக்கட்டளைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு குடோன் இருக்குது ஏழு குடோன் இந்த ஏழு குடோன்ல இருந்து ஒரு வருஷத்துக்கு ஒன்னே கால் கோடி ரூபாய் வருமானம் வருது இது எங்க போகுது அது இல்லாம ஹாங்காங் ஹெச்எஸ்பிசி சி இருந்து வரக்கூடிய ஒரு செக் வருது அது ஒரு இன்ட்ரெஸ்ட் செக் அந்த செக் எங்க போகுதுன்னு வரைக்கும் எந்த தகவலுமே இவங்க சொல்றதில்லை இதெல்லாம் எங்க போகுது இது வந்து இந்த சமூகத்திற்கான அந்த வந்து தொடர்ந்து இவர்கள் உள்ளே நுழைந்து சீர் உழைத்து கொண்டு இருக்கிறார்கள் எந்த தகவலும் வெளிய வர்றதே கிடையாது இதை எந்த விதத்துல போய் கொண்டு போக முடிய போகுதுன்றது தெரியல அடுத்தவதா இவர் என்ன பண்ணிருக்காருன்னா தனக்கு வேண்டியவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே குடியமர்த்தி கொண்டு இருக்கிறார் இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா அங்க இருந்தவங்கள்ல தனக்கு வேண்டியவர்கள உறவினர்கள் மற்றும் அதாவது நாயக்கர் காலத்துல இருந்து நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் இன்னைக்கு அவங்களுக்கு சம்பளம் பதினேழாயிரம் தான் ஆனா அந்த நபர்களை தானாகவே அழைத்து நீயா வெளியே போறியா இல்ல உன்னை கரப்ஷன் பண்ணி வெளியே தள்ளிடுவேன்னு சொல்லி அதுல ஒருவர் இறந்தே போயிருக்கிறார் அவர் பேர் வந்து மணிமாறன் அவர் இறந்தே போயிருக்கிறார் இதெல்லாம் எங்க போய் சொல்ல முடியும் இந்த சமூகத்திற்கான விரிவுரையாளர்கள் அவங்க இல்ல இந்த சமூகத்தை பாதுகாப்பாங்களா இந்த சமூகத்தினுடைய அரசாங்கத்திலிருந்து ஓய்வு பெற்ற பிறகுதான் இந்த சமூகத்தை நினைக்கிறாங்க குல அபிமானம் இல்லாதவர் இந்த நபர்கள் எல்லாம் இவர்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் இந்த அறக்கட்டுகளுக்கு இரண்டாவது முறையா வந்து மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்குது இதுல சமீப காலமா பாருங்க அவரால் அவரால வந்து ஒரு ரெண்டு அறங்காவலர்களை வெளியேற்றி இருக்காரு அவர் வந்த பிறகு ஆனா அவரால கொண்டு வரப்பட்டவங்க யாரா தெரியுங்களா அவர் என்ன பண்றாருன்னா ஜெகநாதன் சொல்லி அவருக்கு வேண்டிய ஒரு நபர் உள்ள கொண்டு வரார் இரண்டாவதா பாத்தீங்கன்னா மின்ராஜின் ஒருத்தர் அவர் கொண்டு வந்தார் மூன்றாவதா கண்ணையானு ஒரு டாக்டர் கொண்டு வரார் அதுக்கப்புறம் ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சி பணி ஓய்வு பெற்றவர் சந்திரசேகர் ஐஏஎஸ் அவர்களையும் உள்ளே கொண்டு வரார் ஓய்வு பெற்றவர் இவங்க எல்லாரையும் வந்து தனக்கு சாதகமான நபர்களை உள்ளே கொண்டு வந்து பலவிதமான முறைகேடுகளையும் அரசாங்க விதிமீறல்களையும் செய்து கொண்டிருக்கிறார் இந்த அரங்காவலர் இந்த சமூகத்திற்கான குலாபிமானம் இல்லாதவர் இவரெல்லாம் இங்கே உள்ளே நுழைந்து இந்த அறக்கட்டளை விரிவுபடுத்துவார்களா அல்லது சீரடித்து விடுவார்களா என்றதே தெரியவில்லை இதை எந்த விதத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் வந்து இதை வந்து கருத்தில் கொண்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த மாதிரியான திமுகவின் பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா அவமதிப்பு செய்கிறாங்க இதெல்லாம் வன்னிய மக்கள் கிட்ட மேலும் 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 ஒரு தவறுதலான கரு கருத்துக்களை உருவாக்கி இந்த சமூகத்திற்கான இடைவெளியை ஏற்படுத்துறாங்க திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பெயரை பயன்படுத்தி மீண்டும் வன்னிய மக்களிடம் அவதூறை ஏற்படுத்தும் நோக்கத்தில் செயல்படுகிறார்கள் இதுல வந்து இவர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா அதாவது அதாவது இந்த பாலிடெக்னிக் வந்து அரசாங்க உதவி பெறும் பாலிடெக்னிக் கல்லூரி மற்றும் நிர்வாக பணியாளர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள் முப்பத்தி இரண்டு பேர் வந்து காலியிடங்களா இன்னும் நிரப்ப நிரப்பப்படாமல் இருக்குது அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்க நிரூபிக்கங்க அரசாங்கத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளங்கள்லாம் அரசாங்கத்தில இருந்து வந்துடும் சொல்லிட்டு அரசாங்க ஆணை பிறப்பித்த பிறகும் இவர் இந்த முப்பத்தி ரெண்டு பேரை தனக்கு சாதகமானவர்களை உள்ள வச்சுக்கிட்டு அறக்கட்டளை இருந்து அறக்கட்டளை நிதியில் இருந்து அறக்கட்டளையின் டெபாசிட்ல இருந்து ஒரு மாத ஒரு மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுல மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் லாஸ் ஆகுதுங்க அப்போ இவர் வந்து படித்தவர்கள் பண்பானவர்கள் மேன்மையானவர்கள் என்றெல்லாம் சொல்லிதானே இவங்க வராங்க அப்போ இந்த அறக்கட்டளை நஷ்டத்தை நஷ்டத்தை உண்டு பண்ணா இந்த அறக்கட்டளை மூடப்படுமே தவிர இந்த அறக்கட்டளை திவாலாகுமே தவிர மற்றபடி விரிவரையாகிறதுக்கோ இது வளர்றதுக்கோ வாய்ப்பே இல்லை அடுத்தவரை பாத்தீங்கன்னா அவர்கள் யாராருக்கெல்லாம் அதாவது அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே போனாலுமே உயர் நீதிமன்றத்தில் அனுமதி பெற்ற பிறகுதான் இவங்க எந்த டெண்டரும் விட முடியும் ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க காஞ்சிபுரம் பொறியியல் கல்லூரியில் மொட்டை மாடியில வந்து வாட்டர் ப்ரூஃபிங் போட்டதா மூணு லட்சமும் இதெல்லாம் வந்து நான் டெண்டர் டெண்டரே கிடையாது டெண்டர் விடாமல் மேற்கண்ட பணிகள் இவையெல்லாம் இவை அனைத்தும் காஞ்சிபுரம் பொறியியல் பொறியியல் கல்லூரி யூபிவிசி டோர் போட்டதா ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க காஞ்சிபுரம் பொறியியல் அந்த காஞ்சிபுரம் கல்லூரியில் வருமானமே கிடையாது நல்லா புரிஞ்சுக்கணும் அங்க முழுக்க முழுக்க ஃப்ரீயா பண்றதுதான் இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க ஏழை மாணவர்களுக்கு உதவக்கூடியதா சொல்லிட்டு இருக்கிறாங்க ஏழை மாணவர்கள் தான் ஹாஸ்டல்ல தங்குறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க வருமானமே இல்லாத அந்த இன்ஜினியரிங் கல்லூரி காஞ்சிபுரம் ஊவேரி சத்திரத்துல இவ்வளவு செலவு நடந்திருக்குதுங்க காஞ்சிபுரம் பொறியியல் கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா வராண்டா போட்டாங்க மொட்டை அதுக்கு ரெண்டு லட்சம் இதுல என்ன ஒரு விஷயம் தெரியுங்களா அதிகபட்சம் பத்தடி அகலம் முப்பது அடி நீட் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சத்திரத்துக்கு அறுபது லட்சம் ரூபாய் டெண்டர் விடாம புதுப்பிச்சிருக்காங்க அதுக்கு இவ்வளவு செலவு தமிழக அரசாங்கம் தான் முடிவு செய்யணும் தமிழக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் முடிவு செய்யணும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறையை தலையிடணும் வன்னியர் பொது சொத்து நல வாரியம் தலையிடணும் இவங்கெல்லாம் தலையிட்டு கேள்விகள் வைத்தார்கள் என்றால் இதற்கு முடிவு வரும் நான் நடுநிலைப்பள்ளி புதுப்பிச்சுடா சொல்லி பதினஞ்சு லட்சம் ரூபாங்க அது ஓட்டு அந்த நடுநிலைப்பள்ளியை பாத்தீங்கன்னா ஓடு வீடு மாதிரி இருக்கும் அந்த ஓட்டு வீட்டுக்கு இவங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணதா டெண்டர் விடாம விட்டுருக்காங்க அதாவது ஃபைவ் லேக்ஸுக்கு மேல போனாலுமே உயர் இருந்து அனுமதி பெற்ற பிறகுதான் இவர்கள் அந்த வேலையை செய்யணுமே தவிர எதுவுமே உயர் நீதிமன்றத்தை அவமதிப்ப பாத்துங்க உயர் அவமதிப்பு பண்ணிருக்காங்க இதை விதிமீறல்கள் என்ன அது சட்டத்தையே விதிமீறல் பண்ணி உயர் நீதிமன்றத்துல இருந்து ஓய்வு பெற்றுட்டா சட்டத்தை விதிமீறல் பண்ணணும் ஏன்னா சட்டம் இருக்குதா இல்ல அவங்களை கேட்க கூடாதுன்னா இருக்குதா ஸ்கீம் டிகிரி மூலியமா இயங்கக்கூடிய அந்த பாலிடெக்னிக்கும் கல்லூரியும் இந்த அறக்கட்டளையும் கம்பல்சரி உயர் அனுமதி பெற்ற பிறகுதான் இவ்வளவு செலவு கொண்டு வரணும் இது ஓனா தனக்கு தெரிந்தவர்களும் தனக்கு கீழே இறக்கக்கூடியவர்களும் தனக்கு பரிசம் பெற்றவர்களும் இவ்வளவு வேலை அவங்களுக்கு கொடுத்திருக்காரு சென்னை பாலிடெக்னிக் கல்லூரியில இரண்டு வகுப்பறைக்கு டைல்ஸ் போட்டதா ரெண்டு லட்சம் ரூபாய் போட்டிருக்காங்க அறக்கட்டளை அலுவலக நுழைவு டைல்ஸ் போட்டதா ஒரு லட்சம் போட்டிருக்காங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் பாலிடெக்னிக் ஹாஸ்டலுக்கு இரண்டாவது மாடி டைல்ஸ் போட்டதா பதினஞ்சு லட்சம் ரூபாய் போட்டிருக்காங்க ஏவிபி அசோசியேட் ஸ்டைல்ஸ் மற்றும் புதுப்பித்தல் இவங்க போட்டிருக்காங்க பொறியியல் கல்லூரி வளாகத்திற்கு காம்பவுண்டு போட்டாங்க காஞ்சிபுரத்துக்கு காஞ்சிபுரத்தில் ஊவிய சத்திரத்தில் அது ஒன்றரை கோடி ரூபாய் செலவாயிருக்கு அது சில பாதி பாதியா இந்த ஒன்றரை கோடி ரூபாய் வந்து போட்டு அதுக்கு வேஸ்ட் அந்த காம்பவுண்டு முழுமையாக நிறைவுபெறவே இல்லையா ஆனா அந்த பணம் ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்ததா தகவல் வந்திருக்கு பொறியியல் கல்லூரியில் மாணவர்கள் விடுதி இரண்டாவது தளம் அமைத்தது அமைத்த வகையில் அதிகப்படியான டெண்டர் அதாவது நல்லா பாத்தீங்கன்னா ஆர்கிட்டக்கு இவங்க ஆளே ஆர்கிட்டக்கு நீங்க அரசாங்கத்துல இருந்து பதிவு பெற்ற ஆளு இவங்களே வச்சிருக்க ஆளு ஒரு மதிப்பீட்டு அதிகப்படியான மதிப்பீட்டு இங்க இருபது லட்சம் தான் அவர் முப்பது லட்சம் மதிப்பீட்டு கூட இவரு இருபத்தஞ்சு லட்சம் டெண்டர் விட்டுவாங்க அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து அதுல அந்த அதிகப்படியான டெண்டர் விட்டதா ஒரு தகவல் வந்திருக்குது இதெல்லாம் வந்து உயர் தான் வந்து நாங்க மனு போட்டிருக்கோம் இதெல்லாம் வந்து விசாரணை பண்ண சொல்லி இது மேலும் மேலும் முறைகேடுகள் அதிகமா இருந்திருக்கு பாருங்க இப்போ என்ன பண்ணுறது அறக்கட்டளையின் தலைவர் தன்னிச்சையாக நேர்காணல் இல்லாமல் அறங்காவலர் குழுவினர் அனுமதி பெறாமலும் பணியாளர்களை நியமனம் செய்தது திருமலையின் ஒரு வாதியார் கண்காணிப்பாளர் அவருக்கு இருபதாயிரம் ரூபாய் செல்வி சோனியா இளநிலை உதவியாளர் ஜே ஏ பதினெட்டாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு ராமசாமி ஓட்டுநர் டிரைவருக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு சுகுமார் நிர்வாக அலுவலர் அட்மின் ஆபிசர் நாப்பதாயிரம் ரூபாய் அவருக்கு சம்பளம் அதாவது செயலாளருக்கும் அந்த நிர்வாகத்தை இயக்கக்கூடிய செயலாளருக்கும் நாற்பதாயிரம் ரூபாய் தான் சம்பளம் அட்மின் ஆபீசருக்கும் தான் ரூபா கணக்கு அலுவலர் கணக்கு ஒருத்தர் போட்டார் அவருக்கும் அவர் இப்ப இல்ல அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுங்களா அவர் பல தகவல்களை போயிருக்காரு சில தகவல்கள் அதுக்கு அப்புறம் புஷ்பநாதன் ஒருங்கிணைப்பாளர் கோஆர்டினேட்டர் அவருக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோர்ஸ் டேரக்டர் டிஎன்பிசி அப்படின்னு ஜீவான்னு ஒருத்தரை போட்டு மூணு லட்சம் ரூபாய் வந்து அவருக்கு தனியா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இதுல இன்னொரு விஷயம் நடந்திருக்குதுங்க மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குரூப் ஃபோர் எக்ஸாம் நடத்துறாங்க அதுக்கு ஆறு லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு கூட தேர்ச்சி பெறவில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குரூப் டூ எக்ஸாம் நாலு லட்ச ரூபாய் செலவு ஒரு ஒருவர் கூட தேர்ச்சி பெறவில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூபிவிசி எக்ஸாம் பிப்டி லேக் ஐம்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க அதுலேயும் ஒரு ஒரு கூட தேர்ச்சி பெறவில்லைன்னு தான் தகவல் வந்திருக்குது அது வேற எங்கேயாவது தேர்ச்சி பெற்றவர் இங்கே கொண்டு வந்து போட்டோ எடுத்து போட்டாங்கன்னா அது நமக்கு தெரியாது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தற்போதைய விளம்பரம் செய்யப்பட்டுள்ள இதற்கு ஐம்பது லட்சம் செலவிடப்பட்டிருக்குது அறுபது லட்சம் ரூபாய் செலவு செய்து ஒருவர் கூட தேர்ச்சி பெறவில்லை என்றான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அப்போ இவர்கள் என்ன செய்கிறார்களே தெரியல இந்த இது வந்து ஒரு கல்வி நிலையம் கல்வி நிலையத்தில் கூட இது என்ன விதமான முடிவுகளை கொண்டு போறாங்க இவர்கள் படித்தவர்கள் பண்பானவர்கள் மேன்மையானவர்கள் தான் வெளியே சொல்றோம் ஐயா நீதிபதி ஆச்சு அவர் நல்ல முறையில் தான் நடப்பார் இந்திய ஆட்சி பணி படித்து ஓய்வு அவர் நல்ல பெற்றவர் வழி டாக்டர் அரங்காவலா இருக்கக்கூடிய இடத்துல போன மாதத்துக்கு முன் மாதம் உணவு பாதுகாப்பு இருந்து உள்ளே நுழைந்து கேண்டீனுக்கு சீல் வச்சிருக்காங்க ஏன் இவங்கெல்லாம் அரங்காவலர் குழுவா எதுக்காக வரணும் அங்க ஒரு ரவுண்ட் அடிச்சு சுத்தி பார்த்து என்னென்ன அவலிகள் இருக்குது மாணவர்கள் என்ன செய்யறாங்க ஒழுக்கமா இருக்காங்களா தவறுதலான உணவு சாப்பிடுறாங்களா கேன்டீன் எப்படி இருக்கு கேன்டீன் சுத்தமா இருக்குதா இதெல்லாம் ஒரு டாக்டர் அங்க இருக்காரு அப்போ அவருடைய என்ன அரங்காவலர் குழுனா வந்து சிட்டிங் அட்டன் பண்ணிட்டு மாதிரி மட்டும் அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இதே அரங்காவலர் முன்பு பிறகு முப்பத்தி நாலு கோடி ரூபாய் டெபாசிட் ஆக எச் சி பேங்க்ல இருந்தது இன்றைய நிலையம் அவர் போகப்போ அதாவது முன்பு இருந்து பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி நாலு கோடி குறைந்துள்ளது பத்து கோடி முதலீடு செய்ய முதலீடு செலவு செய்யப்பட்டிருக்கிறது அதே மாதிரி பாத்தீங்கன்னா இத விட ஒரு மிகப்பெரிய விஷயம் ஜிஎஸ்டி சரிவர ஜிஎஸ்டி சரிவர ஃபைல் பண்ணாதனால ஃபைன் போட்டிருக்கிறதா சில தகவல் வந்துட்டு அதே மாதிரி இன்கம் டேக்ஸ்ல சரிவர ஃபைல் பண்ணாதனால அதுக்கும் இவங்களுக்கு ஃபைன் போட்டாங்களாம் இதெல்லாம் என்னங்க அது உயர் நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா பொன் கலையரசன் அவர்கள் வந்து இயக்கிக் கொண்டிருக்கும் அவர் ஒரு சேர்மன் இயக்கி கொண்டிருந்து அந்த அறக்கட்டளையில் இவ்வளவு நிலைகள் இருக்குன்னா இதற்கெல்லாம் யார் முடிவு கட்டும் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தலையிட்டு அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்த பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களும் தலையிட்டு தமிழக உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் தொடர்ந்து வழக்கு கொடுந்திருக்கோம் இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா ஊழல் மாதிரி இப்ப நடந்திருக்குது அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா அதாவது சமீப ஒரு நூறு ஆண்டு பழமையான ஒரு கட்டிடத்தை அதுல வந்து இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு வேல்யூவேஷன் ரிப்போர்ட் வந்து எங்களுக்கு வந்திருக்குது இந்த வேல்யூவேஷன் ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் தனித்தனியா அந்த பில்டிங்கை வந்து பிரிச்சு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒருத்தர் டெண்டர் கேட்டிருக்காரு அன்னைக்கு இருந்த அறங்காவலர் குழுவினர்கள் தர்மமாகவும் நியாயமாகவும் கண்ணியமாகவும் கட்டுப்பாடும் இருந்ததுனால இந்த சமூகத்தினுடைய பற்றாரர்களாகவும் இந்த அறக்கட்டளையை உயர்த்த வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இருந்தவராகவும் அவர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா இல்ல இல்ல இந்த பில்டிங் தேக்கு மரத்தால நிறைய உட்டு இருக்குது டீ டீ பர்மா வில போகும் நீங்க கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி அவங்களை நிறுத்திட்டாங்க ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்ப அதை தாண்டி இன்னைய நிலைக்கு அந்த அறக்கட்டளைகள் அந்த பில்டிங் என்ன விலைக்கு போயிருக்கணும் ஆனா பதினாறோ பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு தான் டெண்டர் விடப்பட்டிருக்குதுன்னு தகவல் வந்திருக்குது இது எந்த விதத்தில் நியாயம் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்களும் மற்றும் அவர் கண்காணிப்பில் இதை கொண்டு போனோம் அவருடைய முன்னிலையில இந்த அறக்கட்டளை சரிவர செய்யணும் இந்த சமூகத்திற்கான ஒரு அறக்கட்டளையின் சார்பாகவும் எங்களது பல்லவர் சேனையின் சார்பாகவும் பல வன்னியர் சங்கங்களின் சார்பாகவும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் தயவு செய்து தமிழக அரசாங்கம் இதில் ஒரு முடிவு எடுக்க வேண்டும் தமிழக அரசாங்கம் தலையிட்டு இவர்கள் மீது போட விசாரணை வேண்டும் என்பதையும் வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சென்னை ராயப்பேட்டையில் பதினெட்டு கோடி டெண்டர் விட்டாங்க பல்லவர் சேனையின் சார்பாக வழக்கு தொடர்ந்தோம் அந்த வழக்கினால் அந்த டெண்டர் நிறுத்தப்பட்டது சமீப காலமாக ஒரு பில்டிங் வந்து நூறாண்டு கால பழமை வாய்ந்த ஒரு பில்டிங் இடிக்கப்பட்டிருக்கு அந்த பில்டிங் ரிப்போர்ட் இருக்குது இரண்டாயிரத்தி பதினைந்தில் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு கேட்ட பில்டிங்கை பதினாறோ பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கோ இன்று முறைகேடான இந்த விஷயங்களை அற அறக்கட்டளை செஞ்சிருக்கு செய்து தமிழக முதல்வரும் தமிழக பாதுகாவலருமான தமிழகத்தின் தளபதி அவர்கள் தயவு செய்து இதை கருத்தில் கொண்டு வன்னிய மக்களின் இணங்கி எங்களுக்கு வழிமுறை செய்யணும் அவர்களிடம் நாங்கள் வேண்டுகோளாக வைக்கின்றோம் வன்னியர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாகவும் பல்லவர் சேனையின் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் அவரிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்களும் தலைமையகத்தின் பாதுகாவலர்களும் தலையிட்டு இந்த முறைகேடுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம் ஏ கே பிரபு நாயகர் பல்லவர் சேனையின் நிறுவனர் தலைவர் மற்றும் கர்ணி சேனா அமைப்பின் மாநில பொது செயலாளர் செய்திகளை சுடுசுடவும் சூடகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க இந்த செய்தியை நீங்கள் பேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அன்ஃபாலோ பண்ணுங்க